பாராமச்சந்திரன் அவர் கடைசி காலத்தில் அவர் இந்த காங்கிரஸுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது காங்கிரஸுக்கே சொந்தம். அப்புறம் என்னதான் பண்றது இந்த பணத்தை? அப்ப அவரை அறியாமல் காமராஜர் சொன்னது, ஐயரே உங்க கையிலேயே ஏதாவது ஒரு இடத்த நம்ம ஸ்தாபனத்துக்கு வாங்கி வைங்க. காமராஜர் உயிரோடு இருக்கிறவரே அவர் சொன்ன பல விஷயங்கள் எனக்கு தெரியும். இப்ப சொன்னா பல பேர் வருத்தப்படுவாங்க. அவருடைய சிலையோ பெயரையோ கூட இங்கே இல்லை, சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள கூட வைக்க கூடாதுன்னு பாரு அவர்.
ஓகே
கருப்பையா மூப்பனார் அவனை பிடிச்சி அவன் மூலமா தான் இங்க உள்ள போனார்.
ஓகே.
அதற்கு அப்புறம் நடந்தது ரொம்ப சோகமான கதை. இவன் இருக்கிறவர்கள் நமக்கு மரியாதை இருக்கான்னு அவனுடைய பலவீனம் என்ன என்பது தண்ணி போடுறது தெரிஞ்ச உடனே ரெண்டு ஆளை இதுக்கே செட்டப் பண்ணி 24 மணி நேரம் தண்ணி போட வச்சு, அது ஒரு தனி நீண்ட கதை. அவனை காலி பண்ணி விட்டது இவர் தான். அதற்கப்புறம் அதை வைத்துக்கொண்டு அந்த குடும்பத்துக்கூட நெருக்கமாக போனவர் மெல்ல மெல்ல வெவ்வேறு வழிகளில் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து வச்சார்.
செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
இவ்வளவுதான். எப்படியாவது ஊத்தி மூடிட்டாதான் பரவாயில்லன்னு இன்றைக்கு பெரிய தலைவர்கள் சொல்லிக்கக்கூடிய 4-5 பேர்ல சில பேர் இந்த கட்சி சொத்தை மொத்தமும் வித்துட்டு அதெல்லாம் சாப்பிட்டு போனவங்களாம் இருக்கான். அதெல்லாம் இப்ப நாங்க கண்டுபிடிச்சி எடுத்ததுனால தான் இப்ப தவிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொன்னா நீங்க சிரிப்பீங்க. இவ்வளவு நோபல் பர்சனாலிட்டி காமராஜர், அவர் பேரை தெருவில் கொண்டு வந்து விட்டாங்களே. ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டிக்குள்ள அவன் செயல்பாடு செய்வதை இவன் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்கிற யோகியதை எவனுக்கு இருக்கு? இந்த ட்ரஸ்ட் பேர்ல பணம் வாங்குறதுக்கு உரிமை எவனுக்கு இருக்கு?
அப்ப 3 கோடி யார் வாங்கினா?
வாங்கினவன்ட்ட போய் கேட்கட்டும் கொடுத்தவன். உங்ககிட்ட என்கிட்ட வந்து கேட்கிற என்ன பிரயோஜனம்? இந்த ட்ரஸ்டை விற்பவோ வாங்கவோ இதுக்கு உரிமை இல்லை அப்படின்னதுக்கு அப்புறம் இந்த கேள்விக்கே இடம் இல்லை.
selva perunthagai அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு லாபம் பார்க்க முயற்சி பண்றாரு. இதை எப்படியாச்சும் இதன் மூலமாக தனக்கு என்ன லாபம் வரும்னு நினைக்கிறாரு.
கரெக்டா சொன்னீங்க. இல்ல கரெக்டா சொல்றீங்க, லாபம் தான்.
பேசி முடிச்சிடுறேன். அதான் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு நிகரா தனக்கு காசு வரணுங்கிறதுக்காக சில வேலைகளை பார்க்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. உங்க பதில் என்ன?
அவர்கிட்ட கேட்காமலே நான் சொல்றேன், அவர் எப்படி எடுத்துக்குவாருன்னு கூட தெரியாது. இத்தனை ஆண்டுகளாக காமராஜன் என்ற ஒரு புனிதன் இந்த கட்சிக்கு சேர்த்து வச்ச சொத்தை நாய் பேயெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. அதை மீண்டும் மீட்டு காங்கிரசுக்கு இவர் தலைமையில் தான் இந்த சொத்து வந்துச்சுங்கிற அந்த பேரு, அந்த லாபம் இருக்கு. அதுக்கு இணையாக 10,000 கோடி பணம் கூட கிடையாது. காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்தை சாப்பிட்டவன், குறுக்கு வழியில் பணம் பார்க்கணும்னு நினைக்கிறவன் அவனுக்கு நல்ல சாவு கிடையாது.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு விருந்தினராக இணைஞ்சிருக்கிறாரு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய திரு திருச்சி வேலுசாமி அவர்கள். அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த சொத்து பாதுகாப்பு குழு மற்றும் அந்த நிலங்கள் தொடர்பான பிரச்சனை அப்படிங்கிறது பேசப்படும் பொருளாக மாறிக்கிட்டே இருக்குது. அதோடைய வரலாறு என்ன, உண்மையிலேயே இன்னைக்கு என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத குறித்து தான் அவர்கிட்ட பேச போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
மிக்க மகிழ்ச்சி. இப்போ அண்மையில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, வெளியில இருந்து காங்கிரஸ் கட்சியை பார்க்குறவங்கள்ட்டையும் சரி, கட்சிக்குள்ள இந்த சொத்து தொடர்பான ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இது ரொம்ப நீண்ட நெடுங்காலமா இருந்துகிட்டு இருக்கிற பிரச்சனை. selva perunthagai வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் தீவிரப்படுத்திருக்கிறாரு. இருந்தாலும் அவர் மேல சில அலிகேஷன்ஸ் எல்லாம் வந்து சில பேர் வைக்கிறாங்க. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் this உண்மையிலேயே என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த சொத்து பாதுகாப்பு குழு அப்படிங்கிறது எப்போ போடப்பட்டுச்சு, நிலம் உங்களதா இல்லை வேற யாருடையதா, கொஞ்சம் தெளிவாக மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினா நல்லா இருக்கும்.
நல்ல வேளை இது நேரடியாக வந்து கேட்டீங்களே. 2-3 விஷயத்தை முதல்ல கிளியர் பண்ணிடுறேன். selva perunthagai மேல அலிகேஷன் சொல்றவன் போறான், ஏற்கனவே இதை வச்சு திருடினவன் சொல்றான். காங்கிரஸ் கட்சிக்கு சொத்தை எடுக்கணும்னு சொல்றதுக்கு பேர் அலிகேஷனா இருக்க முடியாது.
ம்
இந்த சொத்துக்கள் என்றால் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா இதுக்கு பின்னாலே ஆழமான ஒரு விஷயம், இதை பத்தி பேசுற எவனுக்கும் தெரியாது. பாராமச்சந்திரன் அவர் கடைசி காலத்துல அவர் இந்த காங்கிரஸுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இது காங்கிரஸுக்கே சொந்தம். இல்லை என்றால் இன்னைக்கு ஊருக்கு 2 பேரா இருக்கக்கூடிய ஜனதா கட்சின்னு இருக்க அந்த கட்சிக்கு தான் சொந்தமா இருக்கும். ஏன்னா இதை உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லிடுறேன், டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த காலத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை அலுவலகமாக இருந்த இடம் இன்னமும் காங்கிரஸ் கட்சிக்கு வரல.
ம்
இது ரொம்ப பேர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவனுக்கே தெரியாது. 1969 காங்கிரஸ் கட்சி பிளவுபட்ட போது கட்சி ஆர்கனைசேஷன் என்பது ஸ்தாபன காங்கிரஸ் வச்சாங்க. இந்திரா காந்தி பிரதமராக இருந்தாலும் அதுக்கு பின்னால் இருந்தாலும் அது காங்கிரஸ் அல்ல, அது ரூலிங் காங்கிரஸ் வச்சாங்க.
சரி.
அதனால காங்கிரஸ் கட்சியுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஓல்டு காங்கிரஸ்க்கு இருந்துச்சு. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் இருந்த இந்த சொத்துக்களோ அல்லது தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்கு, எல்லாமே ஸ்தாபன காங்கிரஸ் கையில தான் இருந்துச்சு.
ம்
அதற்கு பின்னால் என்ன ஆகுதுன்னு கேட்டா 77 ஜனதா கட்சின்னு உருவாகுது இல்லை. அப்படி உருவாகிற போது ஜனசங்கம் கட்சியை கலைத்து விட்டு ஜனதா கட்சியில் சேர்கிறோம் தீர்மானம் போடுது. லோக்தள் கட்சியை கலைத்து விட்டு சேர்கிறோம் தீர்மானம் போடுது. சோசலிஸ்ட் கட்சியை கலைத்து விட்டு ஜனதா கட்சியில் இணைகிறோம். ஸ்தாபன காங்கிரஸ் மட்டும் இதெல்லாம் சட்ட ரீதியாக நுணுக்கம் தெரிந்த காரணத்தால் ஸ்தாபன காங்கிரஸ் என்கின்ற பெயரை ஜனதா கட்சி என்று மாற்றிக்கொள்கிறோம்.
ஓகே.
அதனால தான் எமர்ஜென்சி பீரியட்ல கூட இவங்க எடுக்க முடியல இதெல்லாம். அப்ப இந்த வழக்கு நடந்துச்சு. வழக்கு நடக்கிற போது UNR Rao அப்படின்னு ஒரு சீனியர் அட்வொகேட் தான் காசே வாங்காம கேஸ் நடத்தினார். அதற்கு பின்னால் பாராமச்சந்திரன் காங்கிரஸில் இணைகிற போது அவர் கட்டுப்பாட்டில், அவர் தான் மாநில தலைவராக இருந்த கட்டுப்பாட்டில் இருந்தபோது அதை அப்படியே இங்கே கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி சேர்க்காத பல, இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், கடலூர்ல அடிமை இந்தியாவிலேயே கட்டப்பட்ட நேரு பவன் ஒன்று இருக்கு. அது இன்னமும் காங்கிரஸ் கிட்ட வரல.
ஓகே,
இது மாதிரி சில இடத்துக்கு அதை நான் சொல்ல விரும்பல. இப்படி காங்கிரசுக்கு வந்தது இந்த சொத்தை பற்றி பேசுவதற்கே உரிமையே பாராமச்சந்திரன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. நம்பர் 1. ரெண்டாவது, இந்த சொத்து எப்படி உருவாக்கப்பட்டது என்பது இன்னைக்கு ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கணும்.
ப்ளீஸ்.
இது பெரிய ஒரு அற்புதமான பொது வாழ்க்கையில் தன்னை ஒரு வேள்வியாக ஆக்கி கொண்டவர்கள் யாருன்னு இந்த மக்கள் புரிந்து கொள்ளாதனுடைய விளைவு தான் அது. 1940 தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக காமராஜர் வர்றார். வந்த உடனே ஒரு டூர் போறவெல்லாம் ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது அப்பெல்லாம் காலனா அரையனா உங்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை, ஓட்ட காலனா இருக்கும்.
சரி.
அந்த காலனா அரையனா இருக்கும், ஒரணா இருக்கும், ரெண்டனாவும் கிராமத்தில் பணம்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
அன்னைக்கு ஒரு ரூபா முழுசா காட்டினாலே பெரிய விஷயம்.
ஓ,
அப்போ கிராமங்களுக்கு போற டூர் போறதெல்லாம் காலனா கொடுத்தவன், அரையனா கொடுத்தவன், ஒரணா கொடுத்தவன், இப்படி கொடுத்தவன் தான் இருப்பான். அதே போல துண்டு போட்டால் ஒரு சின்ன துண்டு கதர் துண்டு போடுறதான் வழக்கம். வேற எதுவும் இந்த கல்லனா கதர் சிட்டம் போடுவாங்க.
சரி.
இவர் என்ன பண்ணார்னா, போகும்போது அந்த துண்டெல்லாம் போட்டா எண்ணி கரெக்டா வச்சு அதை அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்தார் காமராஜ்.
காமராஜர் ஐயா. ம்
அதே போல இவருக்கு மேடையில் கொடுத்த காலனா அரையனா ஒரணா கொடுக்குற எல்லாத்தையும் யாரு கையிலையும் கொடுக்காம வாங்கி வாங்கி பாக்கெட் போட்டுக்குவார்.
ம்.
இப்படி வரும்போது அப்ப இருந்தா நினைச்சாங்க, என்ன ஒண்ணு கூட யாருக்கும் கொடுக்காம எடுத்துட்டு போறாரேன்னு நினைச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரிஞ்சது அவங்களுக்கு, அந்த துண்டெல்லாம் இருக்கு அங்க சென்னையில் இருக்கக்கூடிய பாலம் வந்திருக்கிற அனாதை ஆசிரமத்துக்கு மொத்தமும் கொடுத்திருக்கிறார்.
ஆமா.
அதுதான் வெளியே தெரிய வந்தது. அப்புறம் ரொம்ப நாளாகவும் சில ஆண்டுகளாக இந்த காசெல்லாம் என்ன பண்றாரு, அவரே வச்சுக்கிட்டாரு போல் இருக்கு. இப்படி இப்ப சொல்ற மாதிரி பல பேர் அப்போ இருந்திருப்பான்ல சொல்லிட்டு இருந்தாங்க. நீண்ட நாள் கழிச்சு தான் அந்த உண்மை இயல்பாக எப்படி வருதுன்னா, இந்து பத்திரிகை அதிபர் கஸ்தூரி ஐயங்கார் அப்பா, அவரு உடல்நிலை சரியா ரொம்ப மோசமா போகுது.
ம். என்றாமுடைய அப்பா.
பிள்ளைகளை வீட்டில் கூப்பிட்டு காமராஜை நான் பார்க்கணும், உடனே கூப்பிட்டு வாங்கங்கிறார். அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. இவர்கிட்ட சொன்ன அலறி அடிச்சுட்டு போறார். ஐயா என்ன ரொம்ப உடம்பு சரியில்லைனாங்க, எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா அவ பார்த்துருப்பேன்னு இவர் சொல்ல. உடனே அவர், அது இல்லப்பா, நான் திடீர்னு செத்து போயிட்டா என் பிள்ளைங்க யாருக்கும் ஒன்றும் தெரியாது, நீ என்கிட்ட கொடுத்த காசு கொடுத்ததை பற்றி யாருக்கும் தெரியாதுல்ல, அது உனக்கு இல்லாமல் போயிருமே, அதனால உன்கிட்ட கொடுத்துடணும் தான் உன்னை வர சொன்னேன்றார்.
ஓ, அப்ப அந்த காசு ஐயா இவங்கள்ட்ட.
உடனே இவர் சொல்றாரு, என்னையா நான் உங்ககிட்ட என்ன காசு கொடுத்தேன், இதை போய் பேசுறீங்களே வேணாயான்னு.
ஆ.
அப்ப என்கிட்ட எவ்வளவு காசு கொடுத்தேன்னு உனக்கு தெரியாதான்னு கேட்கிறாரு. நான் ஒன்றும் கணக்கு வச்சுக்கலையா, உங்ககிட்ட கொடுக்குற காசை போய் நான் என்ன கணக்கு வச்சுக்கிறது.
அவர் ஒவ்வொரு 10 ரூபா கொடுத்தா கூட அதை குறிச்சு தனியா ஒரு நோட்ல வச்சிருந்திருக்கிறார். அதான் இவர் மட்டுமல்ல, இவர் நம்பியர் இவர் யோக்கியமா இருந்திருக்காரு பாருங்க. அதெல்லாம் எடுத்து 42,000 ரூபா கொடு. என்னது அம்புட்டு பணமா நான் கொடுத்துருக்கேன் இவர் சொன்னது. ஆமாப்பா, அதனால தான் உன்கிட்ட கொடுக்கணும் கூப்பிட்டேன். முடியவே முடியாதியா, நீங்க நல்லா வாங்க அப்புறம் பேசிக்குவோம், என்ன சொல்லி முடியாதுன்ட்டு வந்துடுறார். அப்புறம் பிறகு நல்லா ஆயிடுறாரு. நல்லா வந்ததுக்கு அப்புறம் சுகமானதுக்கு பின்னால ஒரு நாள் திரும்பி கூப்பிடுறாரு. இவர் போன உடனே இப்போவாது நீ வாங்கிக்கப்பா அப்படின்னு. நான் வாங்கி என்ன ஐயரே பண்ண போறேன் இவர் சொல்ல. சரி, உன் பேர்ல ஏதாவது ஒரு இடம் வாங்கி வைக்கிறேன் வச்சுக்க. என் பேர்ல இடம் வாங்கினா என்ன பண்ண போறேன், ஒண்டி கட்ட நான் என்ன பண்ண போறேன், அப்புறம் என்னதான் பண்றது இந்த பணத்தை? அப்ப அவரை அறியாமல் காமராஜர் சொன்னது, ஐயரே உங்க கையிலேயே ஏதாவது ஒரு இடத்த நம்ம ஸ்தாபனத்துக்கு வாங்கி வைங்க. அப்படி பார்த்த இடம் தான் இது. கிட்டத்தட்ட 14 ஏக்கர் சில்லறை நினைக்கிறேன்.
காமராஜர் அரங்கத்துக்கு ஒட்டி தேனாம்பேட்டை பகுதி.
அந்த முழுக்க மொத்தமும் காமராஜர் அரங்கம் இருக்கு, காமராஜர் அரங்கம் இப்போ கட்டியிருக்காங்களே இதெல்லாம் சேர்த்து அது வாங்கும்போது அவர் எவ்வளவு நேர்மையா இருந்திருக்கார் பாருங்க.
ஆமா ஆமா. ஓகே
அந்த விலை பேசுகிற போது இந்த 42,000 விட கொஞ்சம் கூட சொல்றாங்க. அவரு பரவாயில்ல, உன் நல்ல மனசுக்கு உன் பேர் விளங்கட்டும், கட்சிக்கு உன் பேர்ல வாங்குருவோம், இந்த 10வது பணத்தை நானே போட்டுக்கிறேன்னு தன்னுடைய சொந்த பணத்தையும் போட்டு அதை காங்கிரஸ் கட்சி பேர்ல வாங்கி இப்படி வச்சதுதான் அந்த இடம். காமராஜர் உயிரோடு இருக்கிறவரே அவர் சொன்ன பல விஷயங்கள் எனக்கு தெரியும். இப்ப சொன்னா பல பேர் வருத்தப்படுவாங்க. அவருடைய சிலையோ பெயரையோ கூட இங்கே இல்ல, சத்தியமூர்த்தி பவனுக்குள்ள கூட வைக்க கூடாதுன்னு பாரு.
ஓகே, என் பேரை பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது, என் சிலை கூட வைக்கவே கூடாது. அதுக்கப்புறம் வந்த பல பேர் அவன் பேரை வைக்கிறதுக்காக சிலை வைக்கிற மாதிரிலாம் போயிடுச்சு. இது இப்படி வர்ற போது நாலாவட்டத்தில் இருந்தோடனே இப்ப நீங்க பேச்சு வருது பாருங்க. நம்ம கபிஸ்தலம் கருப்பையா மூப்பனாரு, அவர் காங்கிரஸ்ல என்ட்ரிங்கிறது சும்மா பேருக்கு தான் முன்னால் இருந்தாரு. நாங்க காமராஜரோட உட்கார்ந்துருக்கோம், நின்றுட்டு தான் இருந்தோம், உட்கார்ந்த நாள் கூட கிடையாது. தொண்டர்களை போலத்தான் இருப்பாரு. 75இல் காமராஜர் இறந்ததுக்கு பின்னால இவருக்கு ஒரு லைஃப் வருவதற்கு மிக முக்கியமான காரணமே குடந்தை ராமலிங்கம்.
ம்.
அந்த குடந்தை ராமலிங்கம் அவருடைய சொந்த ஊர் ஜெயங்கொண்டம். அவங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தது கும்பகோணத்துல. அங்கே போய் படிக்க போனதுனால தான் அவனுக்கு குடந்தை ராமலிங்கம் சொன்னது.
குழந்தை ராமலிங்கம் பேர் வருது. ஓகே,
அந்த ஊர் பக்கம் இவங்கிறதுனால இவர் பண்ணையாரு அப்படின்னு இந்த தொடர்பு இருந்துச்சு. அந்த எமர்ஜென்சி வருகிற போது அந்த குடந்தை ராமலிங்கத்துக்கு சஞ்சய் காந்தியுடைய நட்பு நெருக்கமா இருந்துச்சு.
சரி.
அவர் மூலமாக இந்திரா காந்திகிட்டே நல்ல பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு இருந்துச்சு. நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், எமர்ஜென்சியில வருகிற போது விமான நிலையத்துல எல்லாரும் தள்ளி நிற்பாங்க, பெரிய பெரிய IAS IPS பூரா சீனியர் தலைவர்லாம் இந்திரா காந்தி பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருந்த ஒரே ஆள் குழந்தைராமலிங்கம். முதல் தர எமர்ஜென்சியில் வரும்போது அவ்வளவு நெருக்கம் இருந்துச்சு.
ம்
இதை பார்க்கிற கருப்பையா மூப்பனார் அவனை பிடிச்சி அவன் மூலமாக தான் இங்கே உள்ள போனார்.
ஓகே.
அதற்கு அப்புறம் நடந்தது ரொம்ப சோகமான கதை. இவன் இருக்கிறவர்கள் நமக்கு மரியாதை இருக்கான்னு அவனுடைய பலவீனம் என்ன என்பது தண்ணி போடுறது தெரிஞ்ச உடனே 2 ஆளை இதுக்கே செட்டப் பண்ணி 24 மணி நேரம் தண்ணி போட வச்சு, அது ஒரு தனி நீண்ட கதை. அவனை காலி பண்ணி விட்டதும் இவர் தான். அதற்கப்புறம் அதை வைத்துக்கொண்டு அந்த குடும்பத்துக்கூட நெருக்கமாக போனவர் மெல்ல மெல்ல வெவ்வேறு வழிகளில் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்துக் கொண்டார் வச்சார்.
செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
இவ்வளவுதான். இதுல எந்த இடத்துல இவருக்கு இந்த சொத்துக்கு என்ன சம்பந்தம்? காமராஜர் பேர் வாங்கி வைத்தால் கூட உண்மையிலேயே அதுக்கு பின்னால் இருக்க ஆன்மா தமிழ்நாடு முழுக்க இருக்க காத்தான் கருப்பேன் சுப்பேன் கொடுத்த காரணாவும் அரையணாம் காசு இல்லையா? இதுல உருவாக்கணும் இந்த சொத்து கபிசலம் கருப்பையாவுக்கு எப்படி சொந்தமாகும்? அவர் எப்படி விற்க முடியும்?
சொத்து பாதுகாப்பு குழு என்பது எப்போது போடப்பட்டுச்சு? இப்பதான் போடப்பட்டு, selva perunthagai வந்த பிறகு தான் போடப்பட்டுச்சா இல்லை முன்னாடியே இருக்கா?
இல்லை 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 இல்லை, நான் தான் சொல்றேனே, 10 ஆண்டுகளுக்கு முன்னால ஒருத்தர் சொத்து பாதுகாப்பு வெறும் 10 பேர் தான் போட்டாங்க.
சரி, எதுக்காக போட்டாங்க?
சொத்து பாதுகாப்பு எங்கெங்க இருக்குன்னே தெரியல.
ஓகே.
அப்படி இருக்கிற போதான் நான் இது எதுக்கு இந்த சொல்லிடுறேனே, நான் அப்படி ஒரு 2 ஆண்டுகள் கடுமையா சுத்தி யாருக்குமே தெரியாத 2-3 இடத்துல அந்த லோக்கல்ல இருக்கவங்க தெரியாத மட்டும் நான் சொல்லட்டுமா? ஊட்டியில இன்னைக்கு ஒரு இடம் இருக்கு, பெரிய இடம் இருக்கு, காங்கிரஸ் முக்கியமான இடத்துல.
சரி, காங்கிரஸ்க்கு.
அந்த காலத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம் அந்த ரேஸ் கோர்ஸ் பக்கத்துல இருந்ததுதான். நான் சொல்ற இடம் இப்ப இருக்க ரோஸ் கார்டன் பக்கத்துல இருக்கு.
ம்
அது யாருக்கும் தெரியாது, அங்க இருக்க கட்சிக்காரனுக்கும் தெரியாது, எம்எல்ஏக்கும் தெரியாது. ஒரு தொண்டன் சாதாரண ஏதோ இங்க கொடுத்த மாதிரி சொல்லிக்கிறாங்க, எனக்கு தெரியலங்கன்னு சொன்னான். ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் தேடி கண்டுபிடிச்சு அங்க போய் பிடிச்சப்போ இது என்னால் வந்தது. அதை போலவே இவங்க ஊர் பக்கத்துல ஐயம்பேட்டைன்னு ஒண்ணு, கும்பகோணம் பக்கத்துல.
சரி.
அந்த ஊர்ல இருந்து ஒருத்தன் வந்து சொன்னான், அண்ணே இங்க கூட ஒரு இடம் இருக்குங்கிற மாதிரி இருக்குன்னு. இதே போல போறோம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல அந்த ரெஜிஸ்டர் பண்ண காப்பி எடுத்து பார்த்தா பிரமிப்பா இருக்கு. 1938 39கள்ல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவரா ஓமாந்தூரா இருந்திருக்கிறார்.
ம்
அவரை கூப்பிட்டு அந்த ஊர்ல இந்த கிராமத்துல ஒரு பெரிய நிகழ்ச்சி கூப்பிட்டுருக்காங்க. வந்து பார்த்தா பெரிய விளம்பரம் அதெல்லாம் பண்ணியிருந்த உடனே அந்த மனுஷன் பாருங்க, எல்லாம் கிராமத்துக்காரங்க ஆர்வத்தில் ஏதோ பண்ணி செலவு பண்ணி கடனாயிருவாங்களோன்னு நினைச்சுக்கிட்டு என்ன ரொம்ப செலவு பண்ணி போயிருப்பாங்களே, ஏதாவது கடன் இருக்கான்னு கேட்குறேன், ஏதாவது கையை பிடிக்குதான்னு கேட்டுருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவரே, அதெல்லாம் மிச்சமே இருக்கு. இப்போ கணக்கு பார்த்துட்டீங்களான்னு இல்லைன்னு ஒன்று இவர் அவர்களுக்கு உதவணுங்கிறதுக்காக நான் இருக்கிறேன் கணக்கு பார்க்கலாங்கிறார். கணக்கு பார்த்தா 160 ரூபா மிச்சம். அந்த 160 ரூபா மிச்சப்பட்ட உடனே அந்த ஊர்க்காரங்களாம் இதுக்கு தான் இவர் கணக்கு பார்த்தாரு போல் இருக்குன்னு அவன் நினைச்சுக்கிட்டான். தலைவரே எங்க சார்பில் ஸ்தாபனத்துக்கு மாநில கட்சிக்கு இதை கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்க, அடப்பாவீங்களா, நீங்க சிறுக சிறுக சேர்த்த காசை எங்களுக்கு கொடுக்குறியா, நான் உங்களுக்கு பற்றாக்குறை வந்திருக்குமோன்னு நினைச்சல கேட்டேன், இதை ஏன் உங்க ஊர்லேயே ஒரு இடம் வாங்கி வச்சுக்கூடாதுன்னு அவர் சொல்றாரு. இது நல்ல யோசனையா இருக்கே. ஒரு நாள் தங்கி அதுக்குள்ள விசாரிச்சு ஒரு இடத்துல ஒரு ஏக்கர் பேசுறாங்க, ஊரை ஒட்டி இருக்கிறது.
அந்த ஒரு ஏக்கர் அவர் 190 ரூபா சொல்றார் அந்த இடத்து ஓனர். இருக்கிறது 160 ரூபா தான். இவர்கிட்ட சொன்ன உடனே இவர் நேரடியாக அவர் வீட்டுக்கு போனாக்கா, அந்த காலத்திலே ஓமாந்தூரார் எல்லாருக்கும் தெரிந்தவர். என்னையா நீங்க வீடு தேடி வந்திருக்கேன்னு. ஐயா ஸ்தாபனத்துக்குன்னு கொடுக்க வாங்குறது இருக்கிறதே 160 ரூபா தான், நீங்க பெரிய மனசு பண்ணி கொடுக்கணும்னு. நீங்க வீடு தேடி வந்துட்டீங்க கொடுக்குறோன்றாங்க. முடிஞ்சு போச்சா? அடுத்து பாருங்க, அதெல்லாம் அந்த காப்பியில் இருக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் காப்பியில். ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போனாக்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ 2 ரூபா. அன்னைக்கு 2 ரூபாங்கிற பெரிய தொகை தானே. 120 ரூபா எங்க கொடுத்தாச்சு, 2 ரூபா யாரு கொடுக்கறது? அப்போ முடிக்கிறாங்க. ஓமாந்தூரார் அவர் பாக்கெட்ல இருந்து எடுத்து 2 ரூபா கொடுத்து, அது அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பேப்பர்ல இருக்கு, அவர் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் 2 ரூபாயை அவர் கொடுத்தார் என்று. இப்படித்தான் ஒவ்வொருவரும் கட்சி காசுல 1 ரூபா எடுத்தா கூட தப்பு, அது பாவம் நினைச்சவங்க சேர்த்த சொத்து. இது மாதிரி பல இப்ப திருச்சியில் இருக்கலாம் அப்படித்தான், தனிப்பட்ட யாருக்கும் சொந்தம் இல்லை. தியாகிகளுக்கு கொடுத்த இடத்தை கட்சிக்கு கொடுத்து கட்சி கட்டியிருக்கு அருணாச்சலம் மண்டபம்லாம். அதுல நான் ஒருத்தர் சொல்றேன், இன்னைக்கு பேசுறீங்களே அவருடைய மகன் இளவல் இருக்கிறாரே, அவர்கிட்ட வேணா இப்போ போய் கேளுங்க.
GK Vasan.
கணேஷ் பிளைவுன்னு ஒரு கடை இருக்கு. இப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால அவன்கிட்ட 10 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு சீட்டிங் போட்ட ஆள் யாருன்னு கேளுங்க. இது போல அவங்க மட்டும் இல்லாம அவர்கள் சார்ந்த பல பேர் இந்த மாதிரி தப்ப பண்ணதனுடைய விளைவு, இந்த சொத்தை எடுக்கிற போது எல்லாம் தவிக்கிறான், துடிக்கிறான், தடுமாறுறான். இது எப்படியாவது ஊத்தி மூடிட்டாதான் பரவாயில்லன்னு. இன்றைக்கு பெரிய தலைவர்கள் சொல்லிக்கக்கூடிய 4-5 பேர்ல சில பேர் இந்த கட்சி சொத்தை மொத்தமும் வித்துட்டு அதெல்லாம் சாப்பிட்டு போனவங்களாம் இருக்கான். அதெல்லாம் இப்ப நாங்க கண்டுபிடிச்சு எடுத்ததுனால தான் இப்ப தவிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல சொன்னா நீங்க சிரிப்பீங்க. கோமதி சங்கர தீட்சம்னு ஒன்று கேள்விப்பட்டீங்களா? அம்பாசமுத்திரத்தில் இருந்தவர், சொந்த வீடு கிடையாது, குடிசையிலே வாழ்ந்தவர். அவரை பிடிச்சி எம்எல்ஏ ஆக்கினார் அப்ப காமராஜர். அவர் வந்து சாகிறதுக்கு முன்னால அவருக்கு வீடு இல்லைனாலும் கட்சிக்குன்னு ஒரு இடத்த வாங்கி ஒரு பெரிய கட்டடத்தை கட்டிட்டு போயிட்டார். அதுக்கு முன்னால ஒருத்தன் 3 கடையை கட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நாங்க போகும்போது தான் அதை கண்டுபிடிச்சா இவனுக்கு எதுக்கடா சம்பந்தம்னா, சம்பந்தமே இல்லாம அங்க போய் நாங்க அடிச்சு உடச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எல்லாம் பண்ணி அங்கே பிரஸ் மீட்லாம் வச்சு நான் தான் பிரஸ் மீட் பண்ணவேன்.
ஓகே.
இதெல்லாம் நான் சொல்றது 7-8 வருஷத்துக்கு, இதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னால பண்ணி அதுக்கப்புறம் அதெல்லாம் நடவடிக்கை எடுக்க போகிற போதுதான் அப்போ ஒரு பேப்பர் மட்டும், ஒரு லெட்டர் மட்டும் கொடுங்க நாங்கள் எடுக்கிறேன்ற போது கட்சி தலைமை மாறியது.
இல்லை, எந்த ஆண்டுகள்? 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஓகே ஓகே.
தலைமை மாறி வந்த உடனே இந்த பிரகஸ்பதியில் பாதிக்கப்பட்டவர் இருக்காங்கல்ல, அதெல்லாம் புது தலைமையிடம் தங்களுடைய அழுத்தத்தை கொடுத்து கண்டுபிடிச்ச எங்களை எல்லாம் முதல்ல அந்த கமிட்டியை விட்டு கலைச்சிடுறாங்க.
புதுசா ஒரு கமிட்டி போடுறேன்னு சொல்லி அந்த கமிட்டி அப்புறம் செயல்படவே இல்லை. இதுதான் அந்த பின்னால் உள்ளது. இதுவான நான் 2-3 சொன்னேன், இதை தாண்டியெல்லாம் இருக்கு. இன்னொரு ஊர்ல திருநெல்வேலி பக்கம் ஒரு போகும்போது பிடிச்சோம். முக்கியமான ஒரு அந்த டேர்னிங் பாயிண்ட்ல லெப்ட்ல ஒரு 3/4 ஏக்கருக்கு மேல இருக்கு காங்கிரஸுக்கு. அதில் பார்த்தா பாதி இடத்துல அரசாங்கம் வந்து மாட்டாஸ்பத்திரி கட்டி வச்சிருக்கான். போய் கேட்டா வேற இடமே கிடைக்கல கட்டியிருக்கங்க, நீங்க கட்சியில கேட்டா கவர்மெண்ட் வந்து வாடகை கொடுக்கறதா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றான். இன்னொரு இடமும் சொல்றேன், விருதாச்சலத்துல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரயில்வே ஸ்டேஷன் போற அந்த மெயின் ரோட ஒட்டி 1 ஏக்கர் முழுசும் அங்க எவன்டே கிடையாது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கு. ஒரு ஆள் அந்த காலத்தில் எழுதி வச்சிருக்கான், ஒரு ஐயர், இந்த சொத்து காங்கிரஸ் கட்சி ஸ்தாபனத்துக்கு நான் தருகிறேன், என் காலத்திற்கு பின்னால் என் வாரிசுகள் யாருக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, எல்லாம் தெளிவா அந்த சொத்து இருக்கு. அதை எவனோ பார்க்கிங் கொடுத்தே மாசம் 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இப்படி சிதறி கிடக்கிற இந்த சொத்துக்களை சேர்ப்பதற்கு முதல்ல நாங்க தான் தீவிரமா முயற்சி பண்ணோம். இல்லைன்னா எனக்கு இதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க நிறைய இருக்கு. நான் உதாரணத்துக்கு மட்டும் தான் மூணு சொன்னேன்.
புரியுது.
என்கிட்ட கேட்டாவே இப்போ உட்கார்ந்த இடத்துல ஒரு 50 இடத்துல இருக்க பத்தி சொல்ல முடியும். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்கு, அதுல மார்க்கெட் நடந்துகிட்டு இருக்கு, அது காங்கிரஸ் மேல இருக்கு. தென்காசியில அந்த கோயிலுக்கு முன்னால இருக்கு. ஏன் கும்பகோணத்துல அந்த கோயில் இருக்குல்ல, கோயிலுக்கு முன்னால ஒரு கிரவுண்ட் இடம் இருக்கு, அது எவன் வேணா அனுபவிச்சுட்டு இருக்கான், ரொம்ப காலியாவே இருக்கு காங்கிரஸ் லேண்டு.
காங்கிரஸ் லேண்ட் தான்
இன்னைக்கு அதெல்லாம் அந்த ஒரு கிரவுண்டே பெரிய ஒருத்தர் இருக்கும், ஏன்னா கோயில் வாசல்ல இருக்கு.
பல கோடிகளுக்கு போகுது.
இது மாதிரி எனக்கு தெரிஞ்சதே ஒரு 100 இடத்துலயாவது எனக்கு சொல்ல முடியும்.
ஓகே, ஆனா இன்னைக்கு காமராஜர் அரங்கம் இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து ஒரு டிஸ்பியூட்டட் ஒரு அசெட்டா இருக்குன்ற ஒரு டாக் எப்படி வந்துகிட்டு இருக்கு? என்ன காரணம்?
மன்னிக்கணும், உங்க வாயில அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
இல்ல அப்படி ஒரு வாதம், நான் என்னுடைய வாதம் இல்ல,
இதை சொல்வது கூட இல்லை, சொல்வது கூட ஒரு பாவம்ங்கிற. நான் முன்னாலே என்ன சொன்னேன், ஒரணா ரெண்டனா அரையனா காலனா இப்படி ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்த காசுல வாங்கி இந்த கட்சிக்கு வந்ததை டிஸ்பியூட் பண்றது, அதை விட வேற தொழில் பண்ணலாங்க. இதை பண்ணவனை நியாயப்படுத்துறதுக்கு பேசுறது அதை விட அயோக்கியத்தனம். கஞ்சா விற்கிறது, சாராயம் விற்கிறது, ஏன் விபச்சாரம் பண்றதெல்லாம் கேவலம் சொல்றான்ல, அதை விட இந்த மாதிரி புண்ணியமான காரியத்துக்கு தப்பு பண்றவனுக்கு ஆதரவு செய்வது அதை விட கேவலமான காரியம். எவ்வளவு நோபல் பர்சனாலிட்டி காமராஜர். அவர் பேரை தெருவில் கொண்டு வந்து விட்டாங்களே. அவர் இறந்தார்ல, அவரால் உருவாக்கப்பட்ட இடம் தானே. அவர் இடத்து அவரை சமாதி வச்சா எவன் கேட்க போறான்? வச்சமா?
வைக்கல,
வைக்கல. அந்த இடத்தை காப்பாற்றி திரும்பி காங்கிரஸ் கொடுத்தது மட்டுமல்ல, இவருடைய பேரை நிரந்தரமா இன்னும் புகழை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக காமராஜ் அரங்கம்னு இன்னைக்கு மெட்ராஸ்ல அதை விட பெரிய அரங்கமே இல்லை.
கிடையாது.
அதை கட்டியவர் பாராமச்சந்திரன். அவர் இறந்த போது அங்கே தான் வச்சோமா?
அந்த இடத்துக்கும் கமிஷனர் கருப்பையாவுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க வச்சதிலே அதெல்லாம் வெளியில சொன்ன கேவலம் சொல்லாம இருக்க.
இல்ல இப்போ ஐயாவோட கருப்பையா மூப்பனார் அவர்களுடைய அந்த சமாதிக்கும் நம்முடைய அரங்கத்துக்கும் இடையில இப்போ ஒரு செவுரு எழுப்பி இருக்கிறாங்க. ஆனா ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல தானே இருந்துச்சு, ஏன் இப்ப செவுரு எழுப்புறாங்கன்னு ஒரு கேள்வி வருது. ஏன் எழுப்புறாங்க?
இது எங்க உள்ள எங்க ட்ரஸ்ட்ல இருக்கிறவன் செய்யறதுக்கு உங்ககிட்ட எங்கிட்ட கேட்டுதான் செய்யணுமா? இது யாருங்க கேட்கறது? கேள்வி கேட்கிற வீட்டுல காலையில என்ன சாப்பாடு, மத்தியானம் காய் போடணும், ஊர்ல இருக்க கேட்டு எடுத்தோம்னா எங்க சொத்துல நாங்க என்ன பண்றது கேட்கறவன் யாருங்க? அவன் பண்ணி உத்தம புத்திர மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கானுங்க. இவங்களுக்கு என்ன சம்பந்தம் தான் கேட்கணும், இல்லைன்னா நியாயம் பேசணும். ட்ரஸ்ட் ப்ராப்பர்ட்டிக்குள்ள அவன் செயல்பாடு செய்வதை இவன் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்கிற யோகியதை எவனுக்கு இருக்கு? இந்த நாட்டு பிரதம மந்திரியே கேட்க முடியாது.
ஆனா இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அந்த வழக்குல இருக்குல்ல
கொடுக்கட்டும், ஏன் நீங்க கூட போடலாம் வழக்கு, நான் கூட போடலாம், எவன் வேணாலும் போடலாம். வழக்கு முடிவு வரட்டும், அப்புறம் பேசுங்க. நான் என்ன கேட்கிறேன், ட்ரஸ்ட்ல ஏற்கனவே நடந்த தப்புகளை சரி செய்யத்தானே இப்ப இந்த நடவடிக்கை ட்ரஸ்ட் எடுக்குது, கட்சி எடுக்குது.
3 கோடி ரூபாய் வந்து அந்த தனியார் நிறுவனத்தை வாங்கியிருந்தாங்க. 60-40 பேசப்பட்டிருந்துச்சு. அந்த இடத்துல இவங்களே பல பில்டிங் ஒரு சொல்லி முடிச்சிடுறேன், சந்தேகத்தை கேட்டுடுறேன்.
இது நான் என்ன சொல்லி அதை தாங்க நான் கேட்கிறேன். அவனே இல்லையா 5-6 பிள்ளையாங்கிற மாதிரி இந்த ட்ரஸ்ட் பேர்ல பணம் வாங்குறதுக்கு உரிமை எவனுக்கு இருக்கு?
அப்ப 3 கோடி யார் வாங்கினா?
வாங்கினவன்ட்ட போய் கேட்கட்டும், கொடுத்தவன். உங்ககிட்ட என்கிட்ட வந்து கேட்கற என்ன பிரயோஜனம்? எவன்கிட்ட கொடுத்தானோ அவன்கிட்ட போய் வாங்கிக்க. ஊரா விட்டு சொத்தை இங்க இருக்கிற எங்க ஊர்ல மலைக்கோட்டை இருக்கு, அதை நான் உங்களுக்கு எழுதி கொடுத்தா நீங்க என்கிட்ட 10 கோடி ரூபா கொடுத்துருவீங்களா?
எப்படி கொடுக்க முடியும்?
கொடுப்பீங்களா? அப்ப சொந்த புத்தி இருக்குல்ல. அப்ப பணம் கொடுத்தவன் இதை வச்சுட்டு ஏற்கனவே சீட்டிங் போடணும், கோடி கோடியா கொள்ளையடிக்கணும்னு கொடுத்துருக்க. உன் பேராசை பெரும் நஷ்டம். எவன்கிட்ட பணம் கொடுத்தியா அவன்கிட்ட போய் கேளு, எங்ககிட்ட கேட்டா கொடுக்க முடியாது.
ஆனா இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்றேன், ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்றாங்க. எதிரிலேயே வந்து பாத்தீங்கன்னா தீயணைப்புத்துறை அலுவலகம் இருந்துச்சு. தீயணைப்புத்துறை ரீபில்டு பண்ணியிருக்கிறாங்க, புதுசாக கட்டியிருக்கிறாங்க. அந்த வேஸ்டேஜை வந்து இங்கே போட்டுக்கலாமான்னு உங்ககிட்ட அனுமதி கேட்டிருக்கிறதாகவும், அந்த அனுமதி கேட்ட போது நீங்க தனியார் நிறுவனத்தில் கடிதம் வாங்கி கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிற சாட்சிகள் முன்வைக்கிறாங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கெல்லாம் வேலையே இல்லைன்ட்டேன்.
ஏன் அவங்கள்ட்ட கேட்டீங்க?
அவனே இல்லைன்னதுக்கப்புறம் 5-6 புள்ளை நான் முதல்ல சொன்னேன்ல, இந்த ட்ரஸ்டை விற்பவோ வாங்கவோ இதுக்கு உரிமை இல்லை அப்படின்னதுக்கு அப்புறம் இந்த கேள்விக்கே இடம் இல்லை. பணம் கொடுத்தவன் இருக்கான்ல, யார்கிட்ட கொடுத்தாலும் அவன்கிட்ட போய் வாங்கின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டோமேங்க. அவனுக்கு தானே உரிமை இருந்துச்சுன்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்ப இப்ப ஏன் உள்ள போக முடியல சொல்லுங்க? கோர்ட்டுக்கு போனான்ல,
கோர்ட்ல இப்போ வழக்கு இருக்கு, நடந்துகிட்டு இருக்குன்றாங்க.
எங்க அப்ப அரையும் குறையும் நீங்க பேசுறீங்க, முழுசும் பாக்கல கேஸ. இன்ட்ரீம் ஆர்டர் கொடுன்னு கேட்டான், முடியாதுன்னுச்சு கேஸ்.
ம்
இந்த கேஸ்ல உனக்கு இன்ட்ரீம் ஆர்டர் கொடுக்க முடியாது, உனக்கு ரைட் இல்லைன்னு. அதுக்கப்புறம் அவன் சிவில் சூட் போட்டிருக்கான்.
ம்
இந்த கேஸ் எப்ப எத்தனை வருஷம் நடக்குன்னு பார்ப்போம்.
அதனால அந்த வழக்கு போட்டிருக்கான் வழக்கு போட்டிருக்கான்னு மட்டும் சொன்னா ஒன்றும் புரியாது. அந்த வழக்கு என்னன்னு முதல்ல உரிமை இருப்ப, எனக்கு உரிமை இருக்கு, இன்ட்ரீம் ஆர்டர் கொடுங்கன்னு கேட்டதுக்கு உனக்கு உரிமை இல்லை, அதனால கொடுக்க முடியாது அப்படின்னு தானே டிஸ்மிஸ் பண்ணாங்க. இப்ப திரும்பி சிவில் சூட் போட்டிருக்கான். ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம் நாம புரிஞ்சுக்கணும்.
குறிப்பா இன்னொரு விஷயத்தை வெளிப்படையாக கேட்க விரும்புறேன். முக்கியமான காங்கிரஸ் கட்சியினுடைய இன்னைக்கும் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கடைகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா முறையாக வந்து அதற்கான தொகையெல்லாம் செலுத்தாம தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கட்சிக்குள்ளேயே பல பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க
உங்க கருத்து என்ன? கொஞ்சம் வெளிப்படையாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நான் என்ன சொல்றேன்னா, நீ ஏன்டா அந்த ஊர்ல திருடுனா, நாட்டில் 1000 பேர் திருடுறான், அவன்கிட்டலாம் வசூல் பண்ணிட்டு வாங்க நான் கொடுக்குறேன்னு சொல்லுவீங்களா? நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டியில தப்பே நடக்கலன்னு சொல்ல மாட்டேன். வாடகை கொடுக்காம இருக்கலாம், அந்த வாடகையும் வாங்குங்கன்னு சொல்லுங்க, அதானே நியாயமா இருக்க முடியும். அதெல்லாம் வாங்கல, இதை மட்டும் ஏன் கேட்கறீங்கன்னு கேட்டா இது என்ன நியாயம்? இதுல இப்ப முதல்ல விலாங்கு மீன் முதல்ல பிடிக்கட்டும், அதுக்கப்புறம் ஆயிரம் மீனை பிடிச்சிக்குவோம். அதெல்லாம் விட போறது இல்லை. நீங்க சரியான கேட்ட கேள்விக்கு நான் பதிலும் சொல்றேன். இப்ப இருக்கிற மாநில தலைவரே அதுக்கு முயற்சி எடுக்கலாம்னு என்ன மாதிரி ஆள் விடமாட்டான். ஏற்கனவே இந்த பெரிய ப்ராப்பர்ட்டியை கையில எடுத்துட்டா இதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டு வாடகை கொடுக்காம உள்ள வச்சுக்கிட்டே தின்னுட்டு இருக்கான்ல, அவனையெல்லாம் பிடிக்காம விட மாட்டோம். தைரியமா இருங்க, நடவடிக்கை உண்டு.
நிறைவாக ஒரு கேள்வி. இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் ஐயா திரு selva perunthagai அவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு லாபம் பார்க்க முயற்சி பண்றாரு. இதை எப்படியாச்சும் இதன் மூலமாக தனக்கு என்ன லாபம் வரும்னு நினைக்கிறாரு.
கரெக்டா சொன்னீங்க. இல்ல கரெக்டா சொல்றீங்க, லாபம் தான்.
பேசி முடிச்சிடுறேன். அதான் கிட்டத்தட்ட 100 கோடிக்கு நிகராக தனக்கு காசு வரணுங்கிறதுக்காக சில வேலைகளை பார்க்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. உங்க பதில் என்ன?
நான் அவர்கிட்ட கேட்காமலே நான் சொல்றேன், அவர் எப்படி எடுத்துக்குவாருன்னு கூட தெரியாது. selva perunthagai இருக்கிறது ஒரே ஒரு பெண் குழந்தை தான், அதை தவிர ஒரு குழந்தை இல்லை. அந்த பெண் குழந்தைக்கு உங்களுக்கும் எனக்கு நம்ம மாதிரி 100 பேருக்கு இருக்கிற சொத்தை விட அதிக சொத்து அவர்கிட்ட இருக்கு. இதுக்கு மேல அவர் வாங்கி என்ன பண்ண போறாரு? ஒன்றும் இல்லை. இது அவர் வருத்தப்பட்டாலும் நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது, அவர் லாபம்னு சொன்னீங்க, லாபத்துக்காக தான் செய்யறாரு. என்னன்னா, தன்னுடைய மொத்த சொத்துக்களே வித்தா கூட நமக்கு இப்படி ஒரு நல்ல பேர் கிடைக்க போறதில்லை. இத்தனை ஆண்டுகளாக காமராஜ் என்கின்ற ஒரு புனிதன் இந்த கட்சிக்கு சேர்த்து வைத்த சொத்தை நாய் பேயெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. அதை மீண்டும் மீட்டு காங்கிரசுக்கு இவர் தலைமையில் தான் இந்த சொத்து வந்துச்சுங்கிற அந்த பேரு, அந்த லாபம் இருக்கு. அதுக்கு இணையாக 10,000 கோடி பணம் கூட கிடையாது. அந்த லாபத்துக்கு தான் போன.
அவருடைய சுய லாபத்துக்காக
அதான் சுயலாபம் தான். நல்ல பேர் வாங்குவதும் அதுவும் சுயநலம் தானே. இவன் நல்லவையா, பொது நலத்துக்கு தான் நீங்க செய்றீங்க, அதில் கூட ஒரு சுயநலம், யாரும் நம்மளை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற சுயநலம் தானே.
அது வந்து அது பொதுநலம் தானே.
அந்த சுயநலத்தின் அடிப்படையில் கட்சிக்கு அந்த சொத்தை மீட்டெடுத்து இதை காப்பாற்றியவன்கிற ஒரு நல்ல பேரு எதிர்காலத்தில் கட்சிக்காரன்ட்ட வரட்டும். இன்னொன்னு நான் ஒண்ணு சொல்றேன், இங்க ஒண்ணு தயக்கமே கிடையாது. கிராமத்துல சொல்லுவான், அந்த காலம் சின்ன பிள்ளை இருக்குமெல்லாம், இவ ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்த வாழ்க்கை அவன் போகிற வகையில தெரியுமா. அப்ப எனக்கு சின்ன வயசுல புரியல, அப்புறம் கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. உதாரணத்துக்கு எங்க மாமனார் இருந்தார். ராத்திரி தம்பி சாப்பிட்டு படுத்து காலைல பேசுமே, படுத்தார். காலையில தட்டினா உயிர் இல்லை.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதே போல எங்க உறவினர் ஒரு பயங்கர கிரிமினல், அந்த ஆள் நல்லா இருந்தாரு. கடைசியில உடம்பு சரியில்லாம போய் ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் படுக்கை விட்டு எந்திரிக்கவே முடியல, பேச முடியல. அப்படி வரும்போது தான் இந்த கிராமத்தில் இருக்கவங்க சொன்னது புரிஞ்சுது. இப்போ கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க. இந்த காங்கிரஸ் ப்ராப்பர்ட்டி எடுத்துங்க. காமராஜர் வைரவா லைட் ஆனேன்றாரு. லைட் அணைச்சு ஏதோ ஒரு முகம் ஒரு மாதிரி இருக்கான்னு டாக்டருக்கு ஃபோன் அடிச்சு 10 நிமிஷத்தான் இருந்தாலும் வந்துடுறாரு டாக்டர். தொட்டு பார்த்துட்டு இறந்து 10 நிமிஷம் ஆச்சுன்னு சொல்றாரு. கக்கன் உக்காந்தாரு, செத்து போயிட்டாரு. பாராமச்சந்திரன் ஒரு நாள் வயிற்று வலின்னு கூட இல்லை, படுத்தாரு, செத்து போயிட்டாரு. நீங்க சொல்ற அந்த ஆட்கள் நான் பேர் சொல்ல விரும்பல, கடைசியில இழிவு சாவு ஈனச்சாவு தான் செத்தாங்க. இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் அந்த காலத்துல பெரியவங்க சொன்னது எல்லாம் உண்மைன்னு. இதை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்த கிரிமினல் வேலை பண்றவனுக்கும் பொருந்தும். எதிர்காலத்துல பாருங்க, நீங்க என்னை விட இன்னும் வாலிபனாரிக்கு தெரிய போறீங்க. இந்த தப்பு பண்றவன்லாம் கடைசி காலத்துல எப்படி சாகுறான்னு பாருங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய சொத்தை சாப்பிட்டவன், குறுக்கு வழியில் பணம் பார்க்கணும்னு நினைக்கிறவன், அவனுக்கு நல்ல சாவு கிடையாது, அவனுக்கு இழிவு சாவு தான். மீண்டும் சொல்றேன்.
பலவிதமான கருத்துக்களை இந்த சொத்து தொடர்பாக ரொம்ப டீட்டெயில்டாக அண்ட் ஹிஸ்ட்ரி பேக்ரவுண்டோட சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.